இந்த மண்வாசனை எழுத்தாளர்கள் என்று சொன்னால் செவல் காட்டை பத்தி எழுதுறதுங்கிறது சாதாரணம் இல்லை. என்னுடைய தந்தையார் பிறந்த பகுதி வந்து கண்டபநாயக்கனூர்னு சொல்லிட்டு வருசநாடு போற வழியில இருக்கு. அது செவல் காடு தான். நஞ்சை நிலம் புஞ்சை நிலம்னு சொல்லுவாங்க. அதை வந்து ரொம்ப பேர் இப்ப எல்லாம் பயன்படுத்துறதே இல்லை. இப்ப நஞ்சை அப்படின்னா தஞ்சை நஞ்சை தான், அதுல ஒண்ணும் மாற்றம் கிடையாது. சோழமண்டல கரைன்னு நீங்க வச்சிருக்கிறது பூரா நஞ்சை தான். இப்ப நான் இருந்த சோழ வந்தானே நல்ல நஞ்சை நிலம் தான் அது. வாழை, கரும்பு, வெற்றிலை, மூன்று போகம் விளையக்கூடிய நெல் வயல்கள் எங்களுக்கே இருந்தது. இதெல்லாம் பார்க்கிற போது இது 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 வந்து இதுல வளமை ரொம்ப அதிகம் தெரியும். உதாரணமா நீங்க தி ஜானகிராமனுடைய கதைகள்ல பாத்தீங்கன்னா அது முழுவதும் அப்படி இருக்கும். ஆனா செவல் காட்டை பத்தி எழுதுறதா இருந்தா சாதாரண அந்த நஞ்சை நிலத்தை சொல்ற மாதிரி புஞ்சை நிலத்தை பத்தி சொல்றதா இருந்தா சாதாரணம் இல்லை. புஞ்சை நிலம் என்பது என்ன அப்படின்னா புஞ்சை தானியம், நவதானியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புஞ்சையில் இருக்கக்கூடிய பருப்பு, மிளகாய், பருத்தி இதெல்லாம் விளையக்கூடிய பகுதியெல்லாம் வானம் பார்த்த பூமின்னு அதுக்கு பேரு. இந்த வானம் பார்த்த பூமிங்கிற விஷயத்துக்கு போய் பார்த்தாலே ஆச்சரியமா இருக்கும் நமக்கு. அதை பதிவு பண்ணவங்க ரொம்ப கம்மி. அதுல அந்த காலத்துல இந்த வட்டார வழக்குல கிராமத்தை எழுதுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகன் ஓர் உழவன் அப்படின்னு ஒரு ரொம்ப பழைய நாவல் ஒண்ணு நான் படிச்சிருக்கிறேன். வட்டார வழக்குல எழுதக்கூடிய எழுத்தாளர்களை சண்முக சுந்தரம்னு ஒருத்தரை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அவங்கதான் சில மொழி நடைகளை மாற்றி எழுதுவாங்க. இப்படி இருக்கிற போது எனக்கு எப்படி ki.ra அவர்களுடைய புத்தகம் அறிமுகம்னு சொன்னா, நான் தியாகராசர் கல்லூரியில 81, 82ல MA படிச்சுட்டு இருந்த போது அவருடைய நூல் கதவு, இப்ப சிவகுரு அழகா சொன்னார் பாருங்க, பாருங்க நான் படிச்ச காலத்துல இருந்து அவர் படிச்ச காலம் வரைக்கும் சிலபஸ் மாறாம இருந்தது பாருங்க. அப்படியெல்லாம் நம்ம பாதுகாத்து அந்த பழமையை பாதுகாத்துட்டு வர்றோம். அதனாலதான் உங்களுக்கு இந்த பழைய புத்தக கடையில சுலபமா வாங்கிக்கல எல்லாத்தையும். இந்த புத்தகம் பாடமா இருந்தது. அது எழுத்தாளர் சுஜாதா சொல்வாரு, ஒரு பையன் சில சமயத்துல பாட புத்தகமா வச்சுட்டோம்னா அது மேல ஏனோ ஒரு வெறுப்பு வந்துடும் அப்படிம்பாரு. அது மட்டும் இல்ல, குமுதத்தை பாடமா வச்சாலும் சில பேர் ஃபெயிலா போயிடுவான் அப்படிம்பாரு. ஏன்னு கேட்டா அதை படிக்கணுமா, சாய்ஸ்ல விடணுமா அப்படிலாம் கேட்கிற மாதிரி. ரெண்டு பாடம் தான் பரீட்சைக்கு வரும், அப்படி படிச்சுட்டு வந்தா போதும்னு சொன்னா கூட அதுல எது வரும் சார் அப்படின்னு கேட்பாங்க.
அது ஒரு வாத்தியார் கூட சொன்னாராம், நாளைக்கு பரீட்சைன்னு முக்கியமான கேள்வி எல்லாம் சொல்லுங்கன்னு ஒரு பையன் கேட்டிருக்கான். ஏய் என்ன கிறுக்குடா நீயே, முக்கியமான கேள்விதான் சொன்னா கொஸ்டின் அவுட் ஆயிடாதா, உட்கார்றா அப்படின்னு. உடனே இன்னொரு பையன் எந்திரிச்சா அவன் கிடக்குறான், சார் நீங்க முக்கியமில்லாத கேள்வி சொல்லுங்க சார் அப்படின்னு இருக்கான். ரெண்டு ஒண்ணுதான். இது நமக்கு பாடமா வைக்கிறப்ப ஏற்படுற ஒரு திணறல். எனக்கு கதவு பாடமா இருந்தது. நான் படிச்சு பார்த்தப்ப எனக்கு அவ்வளோ உண்மையா அதுல ஈடுபாடு இல்லை. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நான் வளர்ந்த நிலை வேறையா இருந்தது. என்ன இதுல இப்படி சொல்லிக்கிட்டே வர்றாரு. அதுலயும் அந்த கன்னிமைன்னு ஒரு கதையெல்லாம் என்னால உள்வாங்கிக்கிறவே முடியல. நான் சுஜாதா படிச்சுட்டு அவர் சொன்ன மாதிரி மற்ற நகைச்சுவை எழுத்தாளர்கள் இதுகளை படிச்சுட்டே இருந்தவன், எனக்கு உள்வாங்க முடியல. அந்த நேரத்துல நான் இப்ப சமீபத்துல YouTube channel G Gnanasambandan YouTube சேனல்ல அவரை பத்தி அந்த நினைவுகளை நான் சொல்லியிருக்கப்ப அவரை அழைச்சிட்டு வந்தாங்க. ஜெயந்தன் ஒரு எழுத்தாளர், இப்ப அவருடைய எழுத்துக்கள் நீங்க படிச்சிருப்பீங்க. அவர் இல்ல இப்ப அவருடைய நினைவாக கூட பரிசுகள்லாம் கொடுக்குறாங்க. அவரு ki.ra அவர்களை எங்க கல்லூரிக்கு நான் படிக்கிறப்ப அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அப்ப அவர் பேசுனது குறைவுதாங்க. அவரை பார்த்தாலே எழுத்தாளர் மாதிரி தெரியல. வழக்கமா எழுத்தாளர்கள்லாம் நம்ம ஒரு கற்பனை வச்சிருப்போம். அவர் சாதாரண ஒரு விவசாயி மாதிரி இருந்தார். அவர் வந்து உட்கார்ந்து எல்லா அந்த கட்டடங்கள்ல வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருந்தார். எவ்வளவு பெரிய கட்டடமா இருக்கே அப்படின்லாம் பார்த்துட்டு இருந்தாரு. அப்புறம் கேள்வி கேட்கிறப்ப நான் எந்திரிச்சு நான் பாட்டுக்கு கோ எஜுகேஷன் பாருங்க, அதனால எதையாவது எந்திரிச்சு கேள்வி கேட்கணுமேங்கிறதுக்காக நான் பாட்டுக்கு எந்திரிச்சே கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்ப அவரு ரொம்ப அமைதியா சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்ற மாதிரி சொன்னாரு. அதுல ஒண்ணு என்னால மறக்க முடியலைங்க. நான் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். இந்த இதுகளுக்கெல்லாம் நீங்க பேர் வைக்கிறீங்கல்ல, கதைகளுக்கெல்லாம் பேர் வைக்கிறீங்கல்ல, மின்னல் அப்படின்னு ஒரு கதைக்கு பேர் வச்சிருப்பீங்க, கதவு அப்படின்னு ஒரு கதைக்கு பேர் வச்சிருப்பீங்க. இப்ப நீங்க கதை எழுதிட்டு பேர் வைப்பீங்களா, பேர் வச்சுட்டு எழுதுவீங்களா அப்படின்னு கேட்டேன். இப்ப நம்ம சில சமயம் ஒரு படத்துக்கு பேர் வச்சுட்டு படம் எடுப்பாங்க, இல்லை படம் எடுத்த பிறகு படத்துக்குள்ள வர்ற மாதிரி அந்த பேர் வர்ற மாதிரி பாத்துக்கிடுவாங்க. வந்தாலே மகராசி வாயா தேடி வந்த மாப்பிள்ள அப்படின்னு அந்த படத்தை முடிக்கணும். அப்பதான் நம்ம ஆளு கொடுத்த காசு செமிக்கும் வாங்க. இந்த கேள்வியை நான் கேட்டேன் அவர்கிட்ட, எழுதிட்டு பேர் வைப்பீங்களா, பேர் வச்சுட்டு எழுதுவீங்களான்னு. அதுக்கு அவர் ரொம்ப அமைதியா சொன்ன பதில் என்னன்னா, சில சமயம் பிள்ளை பிறந்த பிறகு பேர் வைப்போம், சில சமயம் பேர் வச்சிருப்போம், பிறக்கிற பிள்ளைக்கு ஏற்றபடி அதை மாத்திக்கிடுவோம் அப்படின்னாரு. எவ்வளவு அழகான பதில் பாருங்க. அது அந்த படைப்பு என்பது ஒரு பிரசவம் மாதிரி. அது சில சமயத்துல அந்த கருவுக்கு ஏற்றபடியான தலைப்பு. ஏன்னா பேர் வைக்கிறது சுலபம் இல்லைங்க. எழுத்தாளர்கள் எல்லாரும் இங்க படைப்பாளர்கள் தான் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும் ஒரு இதுல பேர் வைக்கிறது எவ்வளவு கடினமானது ஒன்று.
அப்புறம் பேசி முடிச்சு போயிட்டாங்க. நான் அங்கேயே வேலைக்கு வந்துட்டேன் 85ல. என்னுடைய நண்பர் சமீபத்தில் மறைந்த தோப்பா அவர்கள் வந்தாரு, 86ல வர்றாரு. அவர் வந்த பிறகுதான் எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை அவர் கொடுத்தாரு. அவர் சில புத்தகங்களை கொடுத்து எனக்கு படிக்க சொன்னப்ப எனக்கு அதிர்ச்சியில் மேல அதிர்ச்சியா இருந்தது. இந்த புத்தகம்லாம் படிக்க சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பால் ஜெயபிரகாசத்தினுடைய நூல்கள் சிலதை கொடுத்தாரு. உண்மையிலே நான் மிரண்டு பயந்து போனேன். நான் ஏதோ சும்மா சாதாரணமா எளிமையா படிச்சுட்டு கடைசியில அப்படி முகமூடிய கிழிச்சா, ஓ நீயா அப்படின்னு கேட்டு அப்படி கதை படிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். அப்பதான் எனக்கு கி.ராவை பத்தி அவர் சொல்ல ஆரம்பிச்சார். வேற ஒண்ணும் வேண்டாம், இந்த மின்னல்ங்கிற கதை நீங்க நேரம் இருந்தா படிச்சு பாருங்க, பேரே ஆச்சரியமா இருக்கும். ஒரு மதியான நேரத்துல ஒரு டவுன் பஸ்ல எப்படி இருக்கும் அப்படிங்கிற சூழல். நான் அதிகமா பயணப்படுறவன். இந்த பயணப்படுற எனக்கு தான் அந்த கஷ்டங்கள் தெரியும். அதுவும் எங்க ஊருக்கு போயிட்டு வர்ற பஸ் இருக்குல்ல, உலகத்துல இருக்க அத்தனை பேரும் பயணப்படுற பஸ் மாதிரியே தோணும். அது திடீர்னு எல்லாரும் எந்திரிச்சு ஓடினாங்கன்னா அது எங்க ஊர் பஸ்ன்னு அர்த்தம். அப்படி கூட்டத்துல நான் பார்த்திருக்கேன். அப்ப எல்லார் முகத்திலையும் ஒரு வகையான வெறுப்பு இருக்கும், தாங்க முடியாத கோபம் இருக்கும். அதுவும் நம்ம ஏறி உட்கார்ந்து ஃபுல்லான பிறகு அந்த பஸ்ஸுக்கு ஒரு முன்னாடி ஒரு பஸ் வந்து நின்று அது கிளம்பும் பாருங்க, எங்க ஊருக்கு போற பஸ் தான். எல்லாரும் இறங்கி ஓடி அதுல போய் ஏற போயிடும். இப்படியே ஒரு 3 பஸ் போன பிறகு வரைக்கும் இந்த பஸ் கிளம்பாம இருக்கு. எப்ப கிளம்பணும்னு தெரியாதுங்க. அதெல்லாம் பாத்துக்கிட்டு இருப்போம். இதுல இந்த மின்னல் கதையில அந்த பஸ்ல உட்கார்ந்துருக்கவங்க, நடத்துனர், ஓட்டுநர், இவங்களுடைய ஒவ்வொருத்தரையா காமிச்சுக்கிட்டே கேமரா காட்டுற மாதிரி காமிச்சுக்கிட்டே வருவாருங்க. எல்லார் மூஞ்சிலையும் ஒரு சோர்வு இருக்கும், இது எரிச்சல் இருக்கும், வெயில், வெக்க, வேர்வை எல்லாம் இருக்கும். அந்த நேரத்துல அந்த பஸ் போயிட்டே இருக்கப்போ ஒரு ஸ்டாப்ல ஒரு இளம் பெண்ணும் அவருடைய அழகான கை குழந்தையும் அப்படி ஏறுவாங்க. ஏறின உடனே அந்த குழந்தையினுடைய பொக்கவாய் சிரிப்பும், அந்த சிரிப்பை பார்த்த உடனே எல்லாரும் வாங்கி அந்த குழந்தைய கொஞ்சுவாங்க. அந்த குழந்தைய கொஞ்சம் அழகு இருக்கு பாருங்க. அதுல ஒரு பல் டாக்டரை பத்தி சொல்லுவாரு. அவருடைய முகம் எப்பவுமே சுருச்சே போயிருக்குமா. ஏன்னா அவர் நல்ல பல்லே பார்த்தது இல்லையா, சொத்த பல்லா பார்த்து பார்த்து இப்படின்னு ஒரு சுறுசுறுப்பியே இருக்குமா, அப்படி இருக்குமா அந்த முகம். அவரே அந்த குழந்தைய ஆசையோட வாங்கி பார்ப்பாராம். அதை காட்டில ஒரு போலீஸ்காரர் என்ன பண்ணுவாரு, அந்த குழந்தைய தூக்கி அப்படி கண்ணத்தை பிடிச்சு கிள்ளி திருட்டு படவா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாரு. ஏன்னா அவருக்கு வேற எப்படி கொஞ்சம் தெரியும், அதனால அவர் அப்படி சொல்லுவாரு. இப்ப இவங்க பேசுவாங்க, அவங்க பேசுவாங்க, அப்படி பேசுவாங்க. டிரைவர் வந்து அந்த குழந்தை சிரிக்கட்டுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாருன்னா, அந்த இதை ஹார்ன் அடிச்சு காட்டுவாருங்க. பாம் பாம் அப்படின்னு உடனே பிள்ளை சிரிக்கும். ஒரு நிமிடத்துல அந்த இது ஏற்படுறதெல்லாம் காமிச்சிட்டு அடுத்த ஸ்டாப் பண்றப்ப அந்த குழந்தையும் அந்த அம்மாவை இறங்கி போயிடுவாங்க. இறங்கி போன மீண்டும் அது என்ன ஆகும்னா, அந்த இடம் பழையபடி ஒரு ஒரு எரிச்சலும் கோபமும் வெக்கையும் அப்படின்னு சோகமா மாறி போகுங்க. வாழ்க்கையில மின்னல் போல சில விஷயங்கள் வந்துட்டு போகுங்கிறத இந்த சிறுகதையை எழுதியிருக்க விதம் வந்து அவ்வளவு அருமையா இருக்கும். அதே போல அவரை மீண்டும் சந்திக்கிற வாய்ப்பு எப்ப எனக்கு கிடைச்சதுன்னு கேட்டீங்கன்னா, தூத்துக்குடியில தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தினுடைய அந்த கூட்டத்துல என்னை கூப்பிடுவாங்க. நான் ஒரு 10 ஆண்டுகளா அதுல பேசியிருக்கிறேன். அதுல நான் சிறப்பு பேச்சாளர்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, என்னைய விடிய காலம் 3:30 மணி 4 மணிக்கு சாமக்கோடாங்கி சங்கரலிங்கம் மாதிரி என்னை கூப்பிடுவாங்க. அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, 10:30 மணிக்கே என் பேர் சொல்லுவாங்க. அடுத்ததாக பேராசிரியர் ku gnanasambandam அவர்கள், அவருக்கு முன்பாக அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு ஒரு நாடகம் அப்படிம்பாங்க. அது ஒரு 1.5 மணி நேரம் நடக்கும். அப்புறம் நான் போய் படுத்துருவேன். திருப்பி என் பேர் கேட்கும். வந்த உடனே அவருக்கு முன்பாக இப்படியே முன்பாக முன்பாக சொல்லி நான் 4:30 மணிக்கு என்னமோ வருவேன். விடிய காலம் 4:30 மணிக்கு தூத்துக்குடி பழைய பஸ் ஸ்டாண்டு இதுக்கிட்ட ஒரு கூட்டத்துல பேச போறப்ப அன்னைக்கு தலைமையேற்க வந்திருந்த சிறப்பு விருந்தினராக வந்திருந்தவர் வந்து ki ra அவர்கள் தான். அவர் எல்லாத்தையும் உட்கார்ந்து பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா பழைய காலத்து நாடகம் பார்க்குற ஆளுகளுக்கு தூக்கம் வராது. நான்லாம் விடிய விடிய நாடகம் பார்க்குறேன். இன்னைக்கும் கூட செகண்ட் ஷோ தான் போறதுங்கிறது வாழ்க்கையில வச்சிருப்பேன். இந்த கொரோனாவுக்கு முந்தி கொரோனாவுக்கு பிந்தி மாதிரி வச்சுக்கோங்க, அது கிபி கிமு மாதிரி. அப்ப செகண்ட் ஷோ போறதுன்னு ஒரு வழக்கம். இவர் விடிய காலம் 4 மணிக்கு நான் பேசுறத ஆச்சரியமா பார்த்துட்டே இருந்தாருங்க. பார்த்துட்டே இருந்துட்டு என்கிட்ட கூட அதிகம் பேசல. பேசாம பாக்கியா இதழ்ல எழுதியிருந்தாரு, என்னை பத்தி எழுதியிருந்தாரு. நான் அந்த கூட்டத்துக்கு போயிருந்தேன். விடிய காலம் வரைக்கும் ரொம்ப அருமையா அந்த கூட்டம் நடந்தது. அதுல ஒரு வாத்தியார் பேச வந்தாரு, தமிழ் வாத்தியாரு. தமிழ் வாத்திகள் எப்பவுமே போர் அடிச்சு கொள்ளும்னு எனக்கு தெரியும். அதே நினைப்போட தான் நான் உட்கார்ந்துருந்தேன். ஆனா அவர் அந்நேரத்துல பேசின பேச்சுல அத்தனை பேரும் சிரிச்ச சிரிப்பை பார்த்த உடனே எனக்கு ஒரு சந்தேகம், அவர் தமிழ் வாத்தி தானா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு அவர் சொன்னாருங்களே. அந்த எழுத்துக்கள் வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய பரிசாக நான் நினைச்சேங்க. ஏன்னா ஒரு எழுத்துலகனுடைய பிதாமகர், அவருடைய எழுத்துல என்னுடைய பேரும் இடம்பெற்று என்னை ரசிச்சு அவர் எழுதியிருக்கிறார் சொல்றதுங்கிறது ஒரு பெரிய வாய்ப்புங்க. அதே போல இப்ப கூட நான் புத்தக திருவிழால பேசுறப்ப கிடை பிஞ்சுகள் இந்த குறுநாவல்ல அவர் பயன்படுத்திருக்கக்கூடிய அந்த இது பாக்குறப்ப அவ்வளவு அருமையா இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே, அதுல வரக்கூடிய ஒரு இவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த கம்மாய்கள்ல போய் மீன் பிடிச்சிட்டு வந்து அந்த மீன் குழம்பு அவர் வச்சுட்டு ஒருபடி அரிசி சோறு வடிச்சு அதை பனை ஓலை இருக்கு இல்லையா, அந்த நுங்கு சாப்பிடுவோம், அந்த பனை ஓலையில அந்த சாதத்தை அப்படி இது பண்ண விட்டு விசிறி உட்காந்து வீசிக்கிட்டு பாறான். வீசிட்டு மீன் குழம்பு அதுல கொட்டி அந்த கரண்டி காம்பை வச்சு ஒரு கிண்டு கிண்டிட்டு அதை அப்படியே சேர்த்து கட்டி நுங்கு வாங்கிட்டு வருவோம் பாருங்க, அது மாதிரி இப்படி கட்டி மேல தொங்க விட்டுருவாராம். வீட்டு நடுவானத்துல தொங்க விட்டுருவாராம், இரவானத்துல தொங்க விட்டுருவாராம். தொங்க விட்டா அந்த மீன் குழம்பு வாசனை அந்த தெருவே மணக்குமா. அப்ப போய் என்ன செய்வாராம், தோட்டத்துக்கு தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டே இருப்பாராம். உடம்பு வேர்க்க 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 இது பண்ணிட்டு வந்து கை காலெல்லாம் தொடச்சிட்டு வேர்வையெல்லாம் தொடச்சிட்டு குளிச்சுட்டு தொடச்சிட்டு வந்து உட்கார்ந்து அதை பிரிச்சு இப்படி ஒரு கையை அப்படி அளாவி அந்த மீன் துண்டெல்லாம் அப்படி எடுத்து வச்சுட்டு இப்படி உருண்டையா உருட்டி அப்படி மேல அப்படி போடுவாரு. இதை நான் பேசிட்டு வந்தேங்க. கீழே இருந்து ஒரு ஆளு கத்துறாருங்க இப்ப இந்த ஜனவரியில, ஐயா ஐயா பசிக்குது, என்ன நேரத்துல இதை போய் சொல்லிட்டு இருக்கீங்க, மணி 8:45 ஆச்சியா ஐயா வேலை என்ன தெரியுங்களா? இத அவர் எழுதுறப்ப எப்படி இருந்திருக்கும், நான் படிக்கிறப்ப எனக்கு எப்படி இருந்திருக்கும், இதை கேட்கிறப்ப இவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். இதுதாங்க சுவையை மாற்றி தருதல்னு பேருங்க. ஒரு விஷயத்த வாங்கி தான் அனுபவிச்சு அடுத்த ஆளுக்கு அப்படியே இல்லை, அதை காட்டில ஒரு பங்கு கூடயே கொடுக்கணும். அதே போல கோபல்லபுரத்து மக்கள் சொல்றப்ப எடுத்த உடனே ஒரு அது பெண் வந்து உடன்கட்டை ஏறுதல் நிகழ்ச்சிய காமிச்சிட்டு வருவாருங்க. நமக்கு இன்னமும் கூட அந்த உரிமை மேளம் கேட்கிற மாதிரி இருக்குங்க. அந்த கணவன் இறந்து போன பிறகு உடன்கட்டை ஏறுகின்ற வழக்கம் ஆங்கிலேயர் காலம் வரைக்கும் இருந்தது நமக்கு தெரியும். அப்ப அந்த பெண்ணு அவளுக்கு வீடு வீடா மஞ்சள் தண்ணி ஊத்தி மாலை போட்டு அங்க இது எரிஞ்சிட்டு இருக்குங்க. அதுல போய் அவ இறங்க போறான். இப்ப போற அந்த காட்சி நமக்கு வந்து அப்படி மிரட்டல் தரும். அப்படியே இது இருந்துட்டு இருந்திருக்கு. அதுலயும் எப்படி இறந்து போறாங்கிற ஒரு விஷயத்த சொல்றப்போ ஒரு போட்டி, சின்ன போட்டி நடக்குங்க. இந்த ஊண்டி வச்ச கம்பை புடுங்குற மாதிரி வச்சு அதை புடுங்கிட்டா அவன் பெரிய ஆளுன்னு அர்த்தம். அவன் ஒருத்தர் முயற்சி பண்ணி புடுங்க முயற்சிப்பாங்க, புடுங்க முடியாதுங்க, செத்து போயிடுவான். ஆனா ஏன் செத்து போனாங்கிற விஷயத்த அவர் சொல்லுவாரு. அவங்க அந்த வழக்கமா ஊண்டி வைக்கிற கம்புகளை மாதிரி நேருக்கு நேரம் உண்டாம அதுல கீழே இந்த கிளை வச்சு ஊண்டிருப்பாங்க. இப்ப புடுங்கிறது அவரை புடுங்க முடியாது. அப்பா அவன் இறந்து போறாங்கிறத காட்டுறப்ப அப்படியே மிரட்சியா இருக்கும். நம்ம அரவிந்த் மைந்தன் முத்தியா அவர்கள் சொன்ன மாதிரி கொள்ளைக்காரர்கள் வர்றாங்க பாருங்க. அந்த கொள்ளைக்காரர்கள் வர்றப்ப ஏற்படுற அந்த வித்தியாசம், அந்த சப்பக்கல்ல வச்சு எரியறதும் கன்னம் போட்டு திருடுற விஷயத்தையும் காட்டுவாங்க.
நான் ஒரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். அதாவது இந்த கன்னம் வைத்து திருடுதல் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கன்னத்தோடு கன்னம் வைத்து அப்படின்லாம் கவிஞர்கள் எழுதுவாங்க. ஒரு கருவியை வச்சு இப்படி சுத்தி இது பண்ணோம்னா ஒரு கல்லை அப்படியே பேத்து எடுத்துடலாமா. அந்த காலத்துல கல்லு கட்டடம் தான் வீடுகள் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்களா, அந்த கல்லு கட்டடத்துக்குள்ள அந்த 2-3 கல்லை எடுத்த பிறகு முதல்ல தலையை நீட்டி பார்க்க மாட்டாங்களாம் யார் அந்த திருடர்கள். பார்த்தா என்ன ஆகுமா, வீட்டுக்குள்ள இருக்கிற ஒரு வேளை முழிச்சிருந்தானா முத வெட்டு தலையை தான் வெட்டுவானாங்க. அதனால என்ன பண்ணுவாங்களாம், அப்படி அப்படி ஒரு சம்பவத்தையும் காட்டுவாரு. அப்புறம் அந்த உடம்பு போட்டு போக மாட்டாங்களாம், தூக்கிட்டு ஓடிடுவாங்களாம். அதுக்கு பதிலாக என்ன செய்வாங்களாம், ஒரு உருமா மாத்திரம் கட்டி ஒரு கம்புல அப்படி சுத்துவாங்களாம், சுத்தி அப்படி உள்ள நீட்டுவாங்களாம். இது என்னமாவது ஆகுதான்னு பார்த்துட்டு தான் போவாங்களாம். இத நான் எங்க வீட்டுல பார்த்த ஒரு விஷயங்க. எங்க வீட்டுல சோழவந்தான் வீட்டுல அந்த கிராமத்துல பழைய வீட்டை இடிச்சு புது வீடு கட்டுறப்ப ஒரு ஆச்சரியம் பார்த்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 2 பக்க செவர் இருக்கு பார்த்தீங்களா, அதுல கல்லு வச்சே கட்டல. என்ன பண்ணிருக்காங்கன்னா பட்டிய கல்லு வச்சிருக்காங்க. அதாவது 10க்கு 10 பெருசான பட்டிய கல்லு நெடுக அடுக்கியிருக்காங்க, இந்த பக்கமும் இந்த பக்கமும். இது எதுக்கு அப்படின்னு நான் அங்க இருந்து ஒரு கிழவனார்ட்ட கேட்டேன். இதுல கண்ணை வைக்க முடியாது அப்படின்னாரு அவர். அதாவது கன்னம் போட முடியாதான், சதுர கல்லா இருந்தா கன்னம் போட்டு தூக்கிடலாமா. இந்த பட்டியக்கல் இருக்கு பாருங்க, பட்டியக்கல்ல பண்ண முடியாதான். இந்த பட்டியக்கல்ல எப்படி கொண்டு வந்து எப்படி ராஜராஜ சோழன் கோயில் கட்டான்னு சொல்ற பாருங்க. கிராமத்து வீடுகள் பண்ணை வீடுகள்லாம் பெருசா கட்டப்பட்ட போது இப்படி கட்டி இருந்திருக்கு. நாங்க பழைய வீட்டை கிராமத்துல இதெல்லாம் தெரியாம தான் வாங்கியிருக்கோம். அப்படி ஒண்ணும் இல்லைங்க, அந்த கல்லை எடுத்து எங்க நாங்க கான்ட்ராக்ட் விட்டுட்டோம். அதை எடுத்து வித்தவர் வந்து எவ்வளவு பணம் அதுல சம்பாரிச்சாருன்னு நான் ஆச்சரியப்பட்டு போனேன். எப்படி பாருங்க, அது அது ஒரு 50 பேர் 70 பேர் சேர்ந்தாங்க அதை தூக்குனாங்க. இப்ப இந்த கதைகள் அதே மாதிரி அந்த அந்தமான் நாயக்கர் கதையில வரக்கூடிய நம்பிக்கை துரோகம்ங்கிற ஒரு விஷயத்த பார்த்தோம்னா அவ்வளவு இதா இருக்கும். அவருடைய நண்பர்களை பற்றி, ki ra நண்பர்களை பற்றியும் இசை பற்றியும், அதாவது சாப்பாடா ரசிச்சு சாப்பிடணும், இசையா ரசிச்சு கேட்கணும், எழுத்தா ரசிச்சு இது பண்ணணும். மனித வாழ்க்கை ரசனை கொண்டது தானங்க. அதைத்தான் முக்கியமா சொன்னாங்க. இன்னொன்னையும் நல்லா சொன்னாங்க, அவங்களுடைய துணைவியார் வாய்த்தது, காதல் ஒருவனை கைப்பிடித்து அவன் காரியம் யாவினும் கை கொடுத்துன்னு பாரதி எழுதுவாரு. இவங்களுக்கு நடந்தது காதல் கல்யாணம் இல்லைங்க. அந்த கணபதி அம்மாள் அவங்களுக்கு சொல்றப்ப இவர் 2 வருஷத்துல செத்து போவாருன்னு தான் பொண்ணு கொடுத்தாங்களாங்க. செத்து போவாருன்னு தெரியுமா? அப்ப அந்த அம்மா எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அது ஒரு சோகம் இருக்கான் பின்னாடி. அவருடைய தாயார் வந்து மனச்சிதைவு நோயில பாதிக்கப்பட்டவங்களாம். யாருக்கு? அந்த கணபதி அம்மாளுடைய தாயார். அடிக்கடி அந்த ஊர்ல எங்கேயாவது காணாம போயிடுவாங்களாம். நம்ம பகல் நேரமெல்லாம் இரவு நேரமெல்லாம் தேடி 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 அம்மாவை கொண்டு வந்து சாப்பாடு போட்டு ஒரு பிள்ளைய பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டதுனாலதான் இவருடைய அந்த நோய் இருந்தாலும் கூட இவரையும் காப்பாற்ற முடியும்னு காப்பாற்றான். ki ra தன்னுடைய எழுத்துக்களால், தன்னுடைய பாத்திரங்களால், அந்த அதுவும் அது ஆணாயினும் பெண்ணாயினும் அவர் சொன்ன கோமதி பாத்திரமாக இருந்தாலும் சரி, அந்த கடைசியில் அந்த கோமதி கதற கதர் ஒன்று இருக்குங்க, அது நெகிழ்ந்து நினைச்சு நெகிழ்ந்து போகும். இந்த பாத்திரங்களிலும் அவர் எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பார். அவர் வாழ்கிற வாழத்தில் வாழ்ந்த நாம் அவர் சந்திக்கின்ற, அவர் எழுத்துக்களை படிக்கின்ற வாய்ப்பு கிடைத்ததென்றால் அந்த வாய்ப்புக்கு நாம் ஒரு நன்றியை செலுத்த வேண்டும் நம்முடைய கிடைத்த வாழ்க்கைக்கு. இந்த புகழஞ்சலி கூட்டத்திலும் இந்த வாய்ப்பை தந்த அத்தனை பெருமக்களையும் மீண்டும் வணங்கி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.